கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி உங்களை மிகவும் மகிழச் செய்வாராக என்று சொல்லி அன்பாய் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக இன்றைக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் அதன் நான்காம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். துஷ்டன் அக்கிரம உதடுகள் சொல்வதை உற்று கேட்கிறான், பொய்யன் கேடுள்ள நாவுக்கு செவி கொடுக்கிறான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த வார்த்தையை நம்ம படிக்கும்பொழுது ஒருவேளை முதல் விசை இதை படிக்கும்பொழுது புரிந்து கொள்ள கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் இந்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது சில காரியங்களை இதிலிருந்து நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஆவியானவர் எனக்கு காட்டின வெளிச்சத்தின்படி சில காரியங்களை இன்றைக்கு தேவ சமூகத்திலிருந்து ஆலோசனையாக நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். பாருங்களேன், துஷ்டன் யார் அப்படின்னா தீமையை செய்கிறவன், தீமையை யோசித்து தீமையை செய்கிறவன் தான் வந்து துஷ்டன், சரிங்களா? அவன் எதற்கு செவி கொடுக்கிறான்னா அக்கிரம உதடுகள் சொல்வதை உற்று கேட்கிறானா. அக்கிரம உதடுகள் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அங்கே நீங்கள் மற்ற மொழிபெயர்ப்புகள், அதாவது அக்கிரமம் அப்படின்னாலே கிரமம் அப்படின்னா ஒரு காரியம் சரியா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதில் ஆ சேரும் பொழுது அந்த காரியம் செய்ய வேண்டிய விதமாய் செய்யப்படாமல் தவறாக செய்யப்படுதுன்னு அர்த்தம். அப்போ அக்கிரம உதடு அப்படின்றதுக்கும் நீங்கள் ஒரு கரெக்டான டிரான்ஸ்லேஷன் மற்ற ஆங்கில மொழிபெயர்ப்புகளை பார்த்தாலும் சரி, நீங்களே அதுக்கு ஒரு மீனிங் கொடுக்கணும்னு நினச்சாலும் இந்த மீனிங் தான் கொடுக்க முடியும். என்ன அப்படின்னா அக்கிரம உதடுகள் அப்படின்னு செய்யும் சொல்லும் பொழுது தீமை செய்யக்கூடிய எண்ணமுடைய உதடுகள், ஓகேங்களா? அப் ஏன்னா கிரமம் அப்படின்னா ஆர்டர், அக்கிரமம்னா டிஸார்டர். அதாவது ஒரு விஷயம் நன்மை செய்யணும்னு தான் மனுஷன் படைக்கப்பட்டிருக்கிறான். அந்த ஆர்டர் மாறி டிஸார்டராக தீமையை அவன் செய்கிறான் பார்த்தீங்களா, அந்த எண்ணம் உண்டாகுது, அது அக்கிரமம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போது துஷ்டன் எந்த மாதிரியான காரியத்தை உற்று கேட்கிறானா, அக்கிரம உதடுகள் சொல்வதை உற்று கேட்கிறானா. அப்படின்னா தீமை செய்கிற ஒரு நபர் இருப்பானானால் அவன் எதற்கு செவி கொடுக்கிறானா, தீமை செய்கிறதற்கே எண்ணமுடைய உதடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட நபர்கள் பேசுகிறதை உற்று கேட்கிறான் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்த வார்த்தை பாருங்க, பொய்யன் கேடுள்ள நாவுக்கு செவி கொடுக்கிறான் அப்படின்னு இருக்கு. அதாவது பொய் சொல்லி பொய்யிலேயே தங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறாங்க பாருங்க, அவங்க எதற்கு செவி கொடுக்குறாங்களாம், கேடுள்ள நாவுக்கு செவி கொடுக்குறாங்கன்னு இருக்கு. இந்த கேடுள்ள நாவுன்னு தமிழ் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஒரு சில ஆங்கில மொழிபெயர்ப்புகள்ல என்னன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, அதே போல பொய் சொல்லுகிற நாவுக்கு அவங்க செவி கொடுக்குறாங்களாம். அப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. துஷ்டன் தீமை செய்கிறவன் எதற்கு செவி கொடுக்கிறானா, தன்னை போலவே தீமை செய்கிற அந்த நபர்களுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறான். பொய்யன் பொய் பேசுகிறவன் எதற்கு செவி கொடுக்கிறான் அப்படின்னா தன்னை போலவே பொய்களை ஊதுகிற, பொய்களை அப்படியே அடிச்சு தள்ளுற நபர்களுக்கு செவி கொடுக்கிறான் அப்படின்னு வாசிக்கிறோம். இப்போ இதில் இந்த இந்த சத்தியத்தில் மறைந்திருக்கிற ஒரு சத்தியத்தை தான் நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஓப்பனாக நான் உங்களுக்கு இதோடைய மீனிங் சொல்லும் போது உங்களுக்கு புரியுது இல்லையா? ஸோ ஒருத்தன் தப்பு செய்கிறானா அவன் யார், இந்த இனம் இனத்தோடு சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அவன் தப்பு செஞ்சான் அப்படின்னா அந்த தப்பு செய்கிறவங்களோட தான் அவன் கூட்டமைப்பான், அவங்க சொல்கிறது தான் அவன் கேட்பான். அந்த மாதிரி தான் இந்த வார்த்தை வந்து நீங்கள் ஓப்பனாக பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மீனிங் புரியுது. நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்க, அது நல்லது. ஆனால் எனக்கு ஆவியானவர் இன்றைக்கு காட்டின வெளிச்சத்தின்படி இதிலிருந்து உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்க விரும்புகிறார். அது என்ன அப்படின்னா, துஷ்டன் அக்கிரம உதடுகள் சொல்வதை உற்று கேட்கிறான். அப்படின்னா ஒரு மனுஷன் அக்கிரம உதடுகள் சொல்வதை உற்று கேட்டுக்கொண்டே இருந்தால் அவன் சீக்கிரமாக துஷ்டனாக மாறுவான். நான் நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா பாருங்களேன். பொய்யன் கேடுள்ள நாவுக்கு செவி கொடுக்கிறான் அப்படின்னா ஒரு மனுஷன் கேடுள்ள நாவுக்கு செவி கொடுத்து கொண்டே இருந்தான் அப்படின்னா அவன் சீக்கிரமா பொய்யனா மாறுவான். உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். இப்போ நீங்க நல்ல கேரக்டராகவே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களிடத்துல எந்த விதமான அசுத்தம் இல்லை, நீங்க பரிசுத்தமா வாழ்வதற்கான ஒரு பிரயாசத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறீங்க. ஆனா நீங்க போய் ஐக்கியமா இருக்கக்கூடிய ஒரு நபர், இல்லை நீங்க போய் ஐக்கியமா இருக்கக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துல எப்பயுமே அக்கிரம உதடுகள் உள்ள மனிதர்களுடைய பேச்சுகள் தான் இருக்குன்னு வச்சுக்குவோமே. எப்பயுமே தீமை செய்யறவங்களுடைய பேச்சுகள் தான் இருக்கு. எப்போ போய் அவங்க கூட உக்காந்தீங்கனாலும் யார் கூடயே கெடுக்கலாம், என்ன பண்ணலாம், அவங்க இப்படி செஞ்சிட்டாங்க அப்படி செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி ஒன்று பொறாமையின் வார்த்தைகளையோ இல்லைனா வந்து தூஷணமான வார்த்தைகளையோ தகாத வார்த்தைகளையோ சொல்லி யாரையோ திட்டிட்டு பேசிட்டே இருக்கிற நபர்களோட நீங்க உக்காந்து அவங்களுக்கே செவி கொடுத்துன்னு இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரத்துல நீங்க என்னவா மாற போறீங்கன்னு அர்த்தம் வேதம் சொல்லுகிறது, துஷ்டனாக மாற போறீங்க. சீக்கிரத்துல அந்த தீமையை செய்கிற நபராக நாம் மாறுவோம் என்பதுதான் அதுக்கு அர்த்தம். அப்ப பாருங்க, பொய்யன் கேடுள்ள நாவுக்கு செவி கொடுக்கிறானா அப்படின்னா இந்த பொய் பேசுகிற நபர்களோட அந்த பொய் சொல்லுகிற நபர்களுக்கு செவி கொடுத்து கொடுத்து அவங்களோடவே நீங்க பேசிட்டே இருந்தீங்க, அவங்களோடவே பழகிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரத்துல நீங்க என்ன ஆக போறீங்க, நாம என்ன ஆயிடுவோம், பொய்யராக மாறிடுவோம். உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது துஷ்டன் அக்கிரம உதடுகளுக்கு அக்கிரம உதடுகள் சொல்வதை உற்று கேட்கிறான் அப்படின்னா அக்கிரம உதடுகள் சொல்வதை, தீமை செய்கிறவங்க பேசுறத அவங்க கூடவே உக்காந்து உக்காந்து அவங்க பேசுறதை கேட்டுட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரத்துல நம்ம நீங்க என்னவா மாறிடுவோம், நம்ம தீமை செய்கிறவங்களா மாறிடுவோம், துஷ்டனாக மாறிடுவோம். இப்போ பொய் சொல்றவங்களுடைய அந்த ஆலோசனைகளை, பொய் பேசுகிறவங்களுடைய ஒரு ஐக்கியம் நமக்கு இருந்துட்டே இருந்து அவங்க பேசுறதையே கவனிச்சு கேட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நாமும் சீக்கிரத்துல என்னவாக மாறிவிடுவோம், பொய் சொல்லுகிறவர்களாக, பொய்யராக மாறிவிடுவோம். அப்ப பாருங்க, எவ்வளவு ஒரு பயங்கரமான ஆலோசனை இன்றைக்கு தேவ சமூகத்துல நமக்கு கடந்து வருகிறதுன்னு சொல்லி நம்முடைய ஐக்கியத்தை குறித்து நம்ம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். நீங்க ஒரு டென் மினிட்ஸ் உங்களுக்கு டைம் இருக்குன்னு யார்கிட்டயாவது ஃபோன் பண்ணி பேச போறீங்கன்னா கூட சரி, யாருக்காவது நீங்க சேட் பண்ண போறீங்கன்னா கூட சரி, இல்ல ஏதோ ஒரு வீடியோவை நீங்க பார்க்க போறீங்கன்னா கூட சரி, இல்ல டிவியில ஏதோ ஒரு ப்ரோக்ராம் நீங்க பார்க்க போறீங்கன்னா கூட சரி, அந்த நீங்க ஸ்பெண்ட் பண்ற டைம் இருக்கே அது வந்து ஒரு உங்களுடைய பிசிக் மட்டும் அந்த டைம் எடுக்கல, அந் அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் அனுபவிக்கிறது உங்களுடைய ஆத்துமா. உங்கள் ஆத்துமாவுக்கு என்ன தன்மை இருக்குன்னா, நீங்கள் எதை பார்த்தாலும் அதை அப்படியே ஒரு பிக்சர் எடுத்து உங்கள் ஆழ் மனதில் ஸ்டோ ஸ்டோர் பண்ணி வைத்துக்கிற தன்மை வந்து உங்கள் ஆத்துமாவுக்கு இருக்கிறது. இப்போது நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு குடும்பத்தின் காரியத்தை கெடுக்கிற, ஒரு தவறாய் நடத்தப்படுகிற ஏதோ ஒரு டிவி ப்ரோக்ராம்ஸையோ, ஏதோ ஒரு சேனலில், யூடியூப் சேனலில் வரக்கூடிய ஏதோ ஒரு வீடியோவையோ, இல்லை இன்ஸ்டாவில் வரக்கூடிய ஏதோ ஒரு ரீல், எதையோ ஒன்று நீங்கள் இப்படி ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கீங்க, எதையோ ஒன்று நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னா சீக்கிரத்தில் நாம் இதை பார்த்து கொண்டிருக்கிற நபர் எப்படி மாறிடுவாங்கன்னா அதை போலவே மாறிடுவாங்க. எதை போல் அவங்க எந்த ரீல்ஸ் அதிகமாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்களோ, எந்த விதமான ஒரு அது ஏதோ ஒரு தவறு இருக்கும் இல்லையா, ஒருத்தர் கூடிய ஒருத்தர் கெடுக்கிற மாதிரியோ, இல்லை வந்து ஒருத்தவங்களை வந்து சரி இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க, நான் வேறு எதையும் பார்க்க மாட்டேன், நான் ஜஸ்ட்டு காமெடிஸ் மட்டும் தான் பார்ப்பேன், மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக பார்ப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் நிறைய காமெடிஸ் எடுத்துக்கொள்ளுங்களேன், எல்லா காமெடிஸுமே எப்படி இருக்குது அப்படின்னா இன்னொருத்தரை ஹர்ட் பண்ணி, இன்னொருத்தரை கலாய்ச்சி, இன்னொருத்தர் வேதனைப்படுகிறதை பார்த்து அதை குறித்து சந்தோஷப்படுகிறதை போல இருக்குது. அப்போ இதையே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்னா சீக்கிரத்தில் நம்ம சுபாவத்தோட அந்த காரியம் ஒட்டி கொள்ளும். அப்போ நாமும் என்ன ஆயிடுவோம், அதே போல் மற்றவங்களை கலாய்ப்போம், மற்றவங்களை ஹர்ட் பண்ணி சிரிச்சுட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் நம்ம இப்படி செஞ்சதுனால அந்த நபருடைய ஆத்மா வேதனைப்பட்டிருக்குன்றது நமக்கு புரியவே புரியாது. தேவனுடைய பார்வையில் அது பொல்லாப்பாய் மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ பாருங்க, ஜஸ்ட் ஒரு காமிக் ஷோவை நீங்கள் பார்க்கும் பொழுதே அதில் எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லி. அப்போது சிலருக்கு இப்படி ஒரு பழக்கம் இருக்குது, நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சினிமா பார்க்குற காரியங்கள், சீரியல் பார்க்குற காரியங்கள், இன்னும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய லைவ் ஷோஸ் எல்லாம் பார்த்து கொண்டிருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கொடுக்க போகிற டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைம் வந்து ரொம்ப ப்ரெஷியஸ். தேவன் வந்து ரொம்ப அழகாக நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு டேயில் கொடுத்துருக்கிறாரு. அதை ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய டைமில் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணணும், அதை கர்த்தரோட ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய டைமில் கர்த்தரோட ஸ்பெண்ட் பண்ணணும், அதை ஊழியத்துக்காக ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய டைமில் ஊழியத்துக்காக, அது வேலைக்காகன்னு செய்யும்போது வேலைக்காக, படிப்புக்காக படிப்புக்காக, அது அதுக்குன்னு அந்தந்த டைமை நம்ம கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணணும். அதை தாண்டி நமக்கு இருக்கக்கூடிய நம்முடைய me time, ஒரு ஃப்ரீ டைம் இருக்கு இல்லையா, அந்த டைமை நம்ம ஆத்மா சந்தோஷப்படுற மாதிரி வேலிடாக ஸ்பெண்ட் பண்ணணும். அது என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, நம்ம ஆத்மாவை கெடுக்கிற மாதிரி ஏதோ ஒரு காரியத்தில் கொண்டு போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு ஒரு வேளை கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாக இருக்கிற நாம சீக்கிரத்தில் என்னவாக மாற போகிறோம் தெரியுங்களா? துஷ்டர்களாக மாற போகிறோம். சீக்கிரத்தில் பொய்யர்களாக மாற போகிறோம். அப்போது நம்ம பார்க்கிற காரியத்தை குறித்து, நம்ம பேசுகிற காரியத்தை குறித்து, நம்ம பழகுகிற நபர்களை குறித்து, நம்ம இருக்கிற ஐக்கியத்தை குறித்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் சொல்லுகிறார், அக்கிரம உதடுகள் சொல்லுவதை நீங்க உற்று கேட்டுக்கொண்டே இருந்தீங்கன்னா நீங்க துஷ்டர்களாக மாறி விடுவீங்க.
பொய் பேசுகிற நாவுக்கு நீங்க செவி கொடுத்து கொண்டே இருந்தீங்கன்னா நீங்களும் பொய்யர்களாக மாறி விடுவீங்க. நீங்க செக் பண்ணி பாருங்களேன், நீங்க ஃபர்ஸ்ட்ல ஒழுங்கா இருந்திருப்பீங்க. இப்படிப்பட்ட நபர்களோட இல்லை இப்படிப்பட்ட காரியங்கள் நீங்க ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்துட்டே இருக்கிறதுனால, பழகிட்டே இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு ஆபத்து ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது டக்குன்னு ஒரு பொய்யை நீங்களே எடுத்து சொல்லிடுவீங்க. டக்குன்னு ஒரு ஒரு துஷ்டமான எண்ணம் ஒருத்தவங்களை குறித்து நமக்கே வரும். ஐயோ என்னடா நம்ம இப்படிலாம் யோசிக்கிறோமேன்னு சொல்லி நம்மளை நம்மளே நொந்து கொள்ளுவோம். நமக்கு தெரியாது இதற்கான ரீசன் நம்மளே தான் அப்படின்னு. ஏன் அப்படின்னா நம்ம டைம் கிடைக்கும் போது நம்ம ஆத்மாவுக்குள்ள தேவையில்லாத காரியத்தை உள்ள அனுமதிச்சதுனால அவைகளுக்கு செவி கொடுத்து உற்று கேட்டு கொண்டிருந்தோம். மற்றவங்க பேசுகிற வார்த்தைகளை ரொம்ப உற்று கேட்டு கொண்டிருந்தோம். அது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ உங்க கேரக்டருக்குள்ளவே பெரிய இன்ஃப்ளூயன்ஸை ஏற்படுத்தி உங்க சுபாவத்தையே மாற்றுது. தேவனுக்கு பயப்படுகிறவன் என்கிற சுபாவத்திலிருந்து துஷ்டன் என்கிற சுபாவத்துக்கு நேராக நம்மை தள்ளுகிறது. கர்த்தருக்கு முன்னாடி உத்தமன் என்கிற சுபாவத்திலிருந்து பொய்யன் என்கிற சுபாவத்துக்கு நேராக நம்மை தள்ளுகிறது. எனவே ஐக்கியத்தை குறித்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம். நமக்கு ஒரு ஆலோசனை வேதம் வேதம் கொடுக்கிறது. அது என்ன அப்படின்னா, உங்களுடைய ஐக்கியம் பிதாவாகிய தேவனோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்க கடவது அப்படின்னு சொல்லி பாருங்க. நமக்குள்ள இருக்கிறவர் யாருன்னு வேதத்துல வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். எனக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை நான் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் தெரியுங்களா? அவருக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்களோட அதிகமா பேசணும், அவங்களோட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்பதான் உள்ள இருக்கிறவர் சந்தோஷப்படுவார். அப்போ அவருக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்? அவர் அவர் திரியேக தேவன் இல்லையா? அவருக்கு பிதாவையும் குமாரனையும் தான் ரொம்ப பிடிக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய ஐக்கியம் பிதாவாகிய தேவனோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கும் பொழுது உள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் மிகுந்த சந்தோஷம் அடைவார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்துல தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருக்கும். இப்போ நீங்க என்ன பண்றீங்க பாருங்களேன், இந்த வசனத்துடைய அந்த இந்த வசனத்தினுடைய சரியான பகுதியை நீங்க நிறைவேற்றுகிறீங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. இப்போ உங்க ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கு. உள்ள இருக்க பரிசுத்த ஆவியானவர் சந்தோஷப்படுறாரு. நீங்க அழகா வேதத்தை வாசித்து உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஃப்ரீ டைம் கிடைக்குது, ஒரு me time உங்களுக்கு இருக்குன்னும் பொழுது நீங்க என்ன பண்றீங்கன்னா, பைபிள் எடுத்து வச்சு அப்பா என்கிட்ட ஏதாவது பேசுங்கப்பான்னு சொல்லி ஆசையா உட்காந்து அதெல்லாம் எழுதி வைக்கிற பழக்கம் உங்களுக்கு வருதுன்றதை கர்த்தர் பார்க்கறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இல்லை எனக்கு ஒரு டென் மினிட்ஸ் டைம் கிடைக்குது, நான் என் அப்பா எனக்கு செய்த நன்மைகள்லாம் நினைச்சு அவருக்கு துதித்து அவரோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க வர்றீங்க பாருங்க. தேவ சமூகத்துல காத்திருக்கும்படி நீங்க எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசங்களையும் தேவன் வந்து வேலிட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கிறார். தேவ சமூகத்துல நீங்க விதைக்கிற விதை அவைகளுக்கெல்லாம் பலன் பயங்கரமா இருக்கும் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ இப்படி உங்க ஆத்மாவை நீங்க சந்தோஷப்படுத்தி பிதாவோடும் குமாரனோடும் ஐக்கியத்தோடு ஆவியானவரை சந்தோஷப்படுத்தி நீங்க ஒரு வாழ்க்கையை வாழ ஸ்டார்ட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எதை நிறைவேற்றுகிறீங்க தெரியுமா? நீங்க துஷ்டன் போல அக்கிரம வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கல, கிரமமாய் எழுதி கொடுக்கப்பட்ட கிரமமான வாழ்க்கை வாழும்படி, ஆர்டரா சரியான வாழ்க்கை வாழும்படி உங்க கையில கொடுக்கப்பட்ட இந்த பரிசுத்த வேதாகமத்துக்கு நீங்க செவி கொடுக்கிறதுனால உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும் தெரியுமா? நீங்க பரிசுத்தவானாக மாறுவீங்க. உங்க வாழ்க்கையில டிசிப்ளின்ஸ் உண்டாகும். உங்க வாழ்க்கையில அந்த கிரமம், அந்த ஆர்டர் எதெல்லாம் உங்க வாழ்க்கையில செவ்வை இல்லாம இருக்கோ அதெல்லாம் செவ்வையாக்கப்படும். ஏன்? ஏன்னா நீங்க எதற்கு இப்போ உற்று கவனிக்கிறீங்க, எதற்கு உற்று செவி கொடுக்குறீங்க? இந்த ஆர்டரா இருக்கக்கூடிய, கிரமமா இருக்கக்கூடிய இந்த பரிசுத்த வேதத்துக்கு செவி கொடுக்குறீங்க. சரியாய் பரிசுத்த ஜீவியத்தை நமக்கு கற்றுக் கொடுத்த இயேசுவானவருக்கு செவி கொடுக்குறீங்க. அப்ப என்ன ஆகும்னா அவரை போலவே மாறுவோம். நம்ம எதற்கு செவி கொடுக்கிறோமோ, எதை உற்று கவனிக்கிறோமோ அதை போலவே மாறுவோம். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். அப்ப இயேசுவை நீங்க கவனிக்கும் பொழுது, இந்த பரிசுத்த வேதத்தை கவனிக்கும் பொழுது, பக்தி விருத்திக்கு ஏதுவான விதத்தில் நீங்க முயற்சி செய்யும் பொழுது பரிசுத்தமாய் நம்ம மாறுகிறோம் என்பதை புரிந்து கொள்ளணும். அப்ப இன்றைக்கு ரெண்டு சாய்ஸை தேவன் நம்ம முன்னாடி வச்சிருக்கிறாருங்க. ஒண்ணு, நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த வேதம், தேவன் சொல்லுகிற ஆலோசனை, சபை ஒழுங்குகள், இவைகளுக்கு கட்டுப்பட்டு நம்ம வாழ்க்கையை பரிசுத்தத்துக்கு நேராக நகர்த்த போகிறோமா? இல்லை எனக்குன்னு இருக்கிற மீ டைமை என் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி நான் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆவேன் அப்படின்னு சொல்லி நம்ம தேவையில்லாத காரியங்களில் நிறைய ஷார்ட்ஸ் பார்க்கறதுக்காக உட்காரோம் பாருங்களேன். ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேட்டிவான ஷார்ட்ஸ் பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இன்ஃபர்மேட்டிவ் அப்படின்றது தாண்டி போய் துஷ்டன் அதில் இருக்கிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் ஆத்மாவை கெடுக்கிற காரியங்கள் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வரதையும் நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் பார்த்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எவ்வளோ நேரம் மெமரியில் இருக்குன்னு தெரியாது. ஆனால் உங்கள் ஆத்மாவை கெடுக்கும்படி நீங்கள் பார்த்த காரியங்கள் உங்கள் மெமரி விட்டு போகிறதுக்கு வருஷங்கள் எடுத்துரும். ரொம்ப வருஷங்கள் கழித்து கூட ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பார்த்த மாதிரி உங்கள் மெமரிக்குள்ளவே அது இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளணும். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுகிற டைம் அது வேலிட் டைமாக இருக்கணும், அது வேலிட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும். அது தேவ சமூகத்தில் இதை வேதத்தில் நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டாக அது இருந்துச்சு அப்படின்னா இதோடைய ரிசல்ட் உங்களுக்கு மிகப்பெரிய என்ன சொல்றது பலனை கொடுக்கும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட அப்பா நாங்கள் யாரோட எங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி யார் பேசுறதை உற்று கவனிக்கிறோமோ அவர்களைப் போலவே மாறுவோம் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க. அப்பா நாங்கள் இன்றைக்கு தீர்மானிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்படியே தீர்மானத்தை எடுக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்மோடும் உம்முடைய வேதத்தோடும் ஆவியானவரோடும் எங்கள் நேரத்தை நாங்கள் செலவிட எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இதோடைய ரிசல்ட் எங்களுக்கு தெரியும் அப்பா. நித்திய நித்திய காலமாய் உங்களோட கூட மகிழ்ச்சியாய் வாழக்கூடிய நாட்கள் எங்களுக்கு தரப்போகிறீங்களே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒருவரும் நாங்கள் துஷ்டர்களாய் பொய்யர்களாய் மாறாதபடி கர்த்தருடைய கரம் எங்களை காப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.